Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் நல்ல சாஃப்டான இட்லி, தோசை, பணியாரம், ஊத்தாப்பத்தை கூடலாம் வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பரான ரோட்டுக்கடை தக்காளி சட்னி டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். இந்த சட்னி செஞ்சால் ரெண்டு தோசை நாலு இட்லி அதிகமாகவே கேட்பாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த சட்னி செய்கிறதுக்கு நாலு நல்லா பழமான தக்காளியாக ஒன்றா ரெண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நல்லா நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துருக்கேங்க. மீடியம் சைஸில் இருக்க பெரிய வெங்காயம். இப்போ நான் அரைக்கிற சட்னி அளவு பார்த்திங்கன்னா நாலுலேருந்து அஞ்சு பேர் நல்லா தாராளமாக சாப்பிட்லாங்க. இப்போ நம்ம எடுத்திருக்க பொருள் எல்லாத்தையுமே வந்து பெரிய ஜாரில் நான் சேர்த்திக்கிறேங்க. தண்ணி எதுவுமே நம்ம சேர்க்கக்கூடாது. தக்காளியில் இருக்க தண்ணியே வந்து நமக்கு போதுங்க. பூண்டு பல் வந்து பதினஞ்சில் இருந்து பதினாறு அளவுக்கு எடுத்திருக்கேங்க. இது சின்ன சைஸ் பூண்டுனால நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். பெரிய பல் பூண்டுனா நீங்கள் ஒரு எட்டு அளவுக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். காரத்துக்கு வரமிளகா வந்து அஞ்சு வரமிளகா, காஷ்மீரி மிளகா வந்து மூணு நான் எடுத்திருக்கேங்க. காஷ்மீரி மிளகா ஆப்ஷனல் தான். சீரகம் கால் டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கலாங்க. வாசனை வந்து ரொம்ப நல்லாயிருக்கும் தக்காளி சட்னிக்கு. சில்லி பவுடர் வந்து கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேங்க. காரம் கம்மியாக பார்த்து அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்க்காம நல்லா வந்து மைய அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா மைய அரைச்சி எடுத்துகிட்டு பவுலில் நான் மாற்றி எடுத்து வச்சுருக்கேன். சட்னியை இனி வந்து நம்ம தாளித்து சேர்த்திக்கலாங்க. அடுப்பில் பேன் வச்சுருக்கேங்க. எட்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாங்க. கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியும் சேர்த்துட்டு ஃப்ளேம் வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் கொதித்து வந்ததுக்கப்புறம் நான் மிக்சி ஜாரில் கொஞ்சமாக ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக அலசி தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். அந்த தண்ணியையும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா வந்து கொதிக்க விட்டுறலாம். இப்போது ஒரு மூணு நிமிஷம் கிட்ட நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரோட்டுக்கடை தக்காளி சட்னிக்கு டேஸ்ட்டு தரக்கூடிய இட்லி மாவு தான் சேர்க்க போகிறோங்க. அந்த இட்லி மாவு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த தக்காளி சட்னியோடு நம்ம ஆட் பண்ணும்போது ரொம்ப வேணாங்க. சின்ன கரண்டியில் நம்ம கொஞ்சமாக எடுத்து இட்லி மாவை வந்து நல்லா கட்டிகள் இல்லாமல் அந்த சட்னியோடு நல்லா கலந்து விட்டுறலாங்க. கலந்து விட்டுட்டு ஒரு கால் டம்ளருக்கும் கம்மியாக நான் தண்ணி சேர்த்துட்டேன். நீங்கள் இதில் விட தண்ணி அதிகமாகவும் நீங்கள் சேர்த்திக்கலாங்க. தண்ணி வந்து கம்மியாகவும் அதிகமாகவும் சேர்க்குறது உங்களோட விருப்பம்தான். நான் வந்து ஒரு கால் டம்ளருக்கு கம்மியாக தான் சேர்த்துருக்கேன்.
ஒரு மூணு நிமிஷம் மட்டும் கொதி வந்தால் போதுங்க. இப்போ பாருங்கள், ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா வந்து தக்காளி சட்னி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷான மல்லித்தழை வந்து தூவி இறக்கிற வேண்டியதாங்க. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம இட்லி மாவுலாம் கலந்துருக்கறனால டேஸ்ட்டு வந்து நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பசங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க.
நீங்களும் இந்த தக்காளி சட்னியை வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ராம்நாட் கூரைக்கடை கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆளுன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம் புது ரெசிபீஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிப்பியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங்.